Hello friends, welcome back to our channel. என்னடா இது பார்த்ததும் பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஆட்டு மூளை வறுவல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த ஆட்டு மூளை ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், சோம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த ஆட்டு மூளை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூளை வாங்கினதும் அதை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதை நீங்கள் சின்ன சின்ன பீசஸாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மூளைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் கொதிக்க விடுவோம். இந்த மூளை வந்து நம்ம போட்டதும் ரொம்ப நேரம் வந்து நம்ம கிண்டக்கூடாது. இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் நம்ம மூளையை கட் பண்ணி வச்சுருக்கோம். முழுசாக நீங்கள் அப்படி செய்யணுன்னாலும் செய்யலாம், இல்லை நீங்கள் அதை பீசஸ் போட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஒரு ஆறு பீசஸாக போட்டு அதோட சி மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ரொம்ப கரண்டியை வச்சு கிண்டக்கூடாது. கிண்டிங்க அப்படின்னா அந்த மூளை வந்து நமக்கு குழ குழன்னு உதிரி உதிரி ஆகிற மாதிரி ஆகிடும். அதனால் லைட்டாக தான் நம்ம பார்த்து அதை மிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த மூளை வேகிறதுக்காக கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி அந்த மூளையை வேக வச்சு எடுத்துக்குவோம். ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு, சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றியாச்சு. இதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் தண்ணி நல்லா வத்திடுச்சு. அவ்வளோதான், நமக்கு மூளையும் இந்நேரம் வெந்திருக்கும். இப்போது நம்ம இறக்கிட வேண்டியதான். இறக்கிறதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக நீங்கள் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூளை சேர்த்து அதையும் நல்லா கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக தான் மிக்ஸ் பண்ணணும், ரொம்ப கிண்டிடக்கூடாது, இல்லைன்னா மூளை உடஞ்சிடும். அவ்வளோதான். இறக்கும் போது மல்லி இலை போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான மூளை வறுவல் ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.